திமுக ஆட்சியிலே
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, கண்துடைப்பு, கண்துடைப்பு, திராவிட மாடல் ஆட்சியிலே, சட்டம் ஒழுங்கு கண்துடைப்பு, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, மக்களை காக்கும் காவல்துறைக்கோ,
பாதுகாப்பில்லை, கண்துடைப்பு, கண்துடைப்பு. திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கண்துடைப்பு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களை காக்கும் காவல்துறைக்கோ,
மக்களை காக்கும் காவல்துறைக்கோ,
மக்களை காக்கும் காவல்துறைக்கோ
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, திண்டாட்டம், திண்டாட்டம், திரட்ட திமுக ஆட்சியிலே
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திண்டாட்டம், திண்டாட்டம். திரண்டற்ற திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போட்டு நிற்கும்,
காக்கி சட்டை போட்டு நிற்கும், காக்கி சட்டை போட்டு நிற்கும் பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம், திண்டாட்டம், மனமில்லை, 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 மனமில்லை.
காக்கி சட்டை போட்டு நிற்கும் பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம், திண்டாட்டம். மனமில்லை, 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 மனமில்லை.
தாலிக்கு தங்கம் வழங்குகிறது,
தாலிக்கு தங்கம் அடைகிறது.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை,
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை,
ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
திராவிட மாடல் ஆட்சியிலே மக்கள் வாழ வழி இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களை காக்க வழி இல்லை, சாலை வசதி, குடிநீர் வசதி எதுவும் செய்ய தெரியவில்லை, வாரிசுக்கு துணை முதல்வர், வாரிசுக்கு துணை முதல்வர், குடும்ப ஆட்சி கும்மாளத்தில் இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, ரியல் எஸ்டேட் துறையிலே அராஜகம் அடாவடி, ஒற்றை குடும்பத்தின் கரங்களிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே மக்கள் வாழ வழியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. பெண்களை காக்க வழியில்லை. சாலை வசதி, குடிநீர் வசதி எதுவும் செய்ய தெரியவில்லை. வாரிசுக்கு துணை முதல்வர், குடும்ப ஆட்சி முன்னாளத்தில் இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அராஜகம் அடாவடி. ஒற்றை குடும்ப கரங்களிலே
ஒரு சினிமா துறையிலே கருணாகதி.
சினிமா தொழிலே கருணாநிதி.
என்றால் சிறைவாசம், என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், ஆசிரியர்கள் மீது தடியடி, விவசாயிகள் குண்டாசு, ஊடகத்துறையில நிதி மீறினால்
ஏனென்றால் வனவாசம். ஆசிரியர்கள் மீது தடியடி, விவசாயிகளுக்கு குண்டாயிற்று, ஊடகத்துறையின் நிதி மீறல், பொய் வழக்கு அடக்குமுறை.
பொய் வழக்கு அடக்குமுறை. எதிர்கட்சியா இருந்த போது புரட்சி தமிழர் கேள்வி
புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால்,
புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால், புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால், இந்திய அரசிடம் பதில் இல்லை.
புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால், புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடியா அரசிடம் பதில் இல்லை.
வெல்லட்டும் வெல்லட்டும், மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும், மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
புரட்சி தமிழர் தலைமையிலே, புரட்சி தமிழர் தலைமையிலே,
புரட்சி தமிழர் தலைமையிலே, புரட்சி தமிழர் தலைமையிலே
மக்களை காக்கும் போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், இந்தியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி, பாதையும் நோக்கமும் ஒன்றாய் சேர்ந்த
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி, பாதையும் நோக்கமும் ஒன்றாய் சேர்ந்த பெருந்திரள் மனித சங்கிலி
பெருந்திரள் மனித சங்கிலி, பயணமாகுவது பயணமாகுவது
பயணமாகுது பயணமாகுது.
இந்தியா ஆட்சிக்கு எதிரான
விடியா ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலை பயணமாகுது.
மனநிலை பயணமாகுது. கோட்டையை நோக்கி பயணமாகுது.
கோட்டையை நோக்கி பயணமாகுது.
ஒற்றை குடும்பம் பல்லாக்கு.
தெரிந்தால் தெரிந்திருந்தால் மக்களை அரியணையில் ஏற்றிருப்பாயா? எதிர்கட்சியாக இருந்த போது தொட்டதெல்லாம் குற்றம் சொன்ன
குற்றம் சொன்ன
பொம்மைய முரசு முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
ஐயா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு?
அங்க இல்லையே.
விலகுது விலகுது, பதவி விலகுது.
எங்க இல்லையே இல்லையே, கிடையாது கிடையாது.
மக்கள் நலன் பெரிதும் என்றால் இன்றே தினமே பதவி விலகிடு.
தினமே பதிலே விட்டு போயிடு.
அண்ணாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ். வெல்கவே வெல்கவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்கவே வெல்கவே வெல்கவே.
வென்று வெல்கவே, வென்று
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
வென்று வென்று
வெல்கவே வெல்கவே.
வென்று வென்று.
போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
போராட்டம். அதான் போராட்டம்.
கிழித்தெறியும் போராட்டம்.